வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலக ஊடகங்களில் மிகப்பெரிய தலைப்புச் செய்தியே இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கான்டென்ட் தாங்க. பொதுவாக நம்ம நினச்சிட்டு இருந்தோம்ல, கண்டிப்பாக இந்த ஈரானும் ஹெஸ்புல்லாவும் மிகப்பெரிய பதிலடியை israel மேலே கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் israel அதுக்கு இடமே விடலைங்க. அவங்க இப்போ அடிச்சிருக்க அடி இருக்க போகிறங்க, மரண அடி israel அடிச்சிருக்கிறது. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். பொதுவாக சண்டை நடக்கும் பார்த்தீங்களா, ரெண்டு தரப்புகளுக்கு மத்தியில். அந்த ரெண்டு தரப்புகளை இருக்கிற மக்கள் வெளியே ஓடுறது வேற, உயிருக்கு பயந்து. ஆனால் சம்பந்தமே இல்லாத இன்னொரு தரப்பு மக்கள், இன்னொரு நாட்டை சேர்ந்த மக்கள் பயந்து ஓடுறாங்க அப்படின்னா அப்பேற்பட்ட அட்டாக்கை israel இப்போ பண்ணியிருக்கு. கரெக்டாக காலையில் 6:30 மணி வாக்கலைங்க, இஸ்ரேலோட விமானப்படை இருக்குல்ல, மிக கொடூர தாக்குதலில் ஈடுபடுது. அதாவது எந்த அளவுக்கு கொடூரம்னா, Lebanon மேலே israel இப்பேற்பட்ட அட்டாக்கை பண்ணதில்லை இதுக்கு முன்னாடி. அந்த அளவுக்கு மிக கொடூரமான தாக்குதலில் ஐடிஎஃப் ஈடுபட்டுச்சு. எதுக்காக இந்த திடீர் தாக்குதல், இந்த கொடூரமான தாக்குதல் அப்படின்னு கேட்டால் ஐடிஎஃப் என்ன சொல்லுதுன்னா, ஒன்றும் இல்லை, எங்களோட ஒரு முக்கியமான டார்கெட்டு ஹெஸ்புல்லாவோட முக்கியமான லீடரான அலி கராக்கி, அந்த பர்சன் இங்கே தான் இருக்கிறதா எங்களுக்கு உளவு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த ஒரு பர்சனை காலி பண்ணதான் இவ்வளோ பெரிய அட்டாக்குன்னு ஐடிஎஃப் சொல்லுச்சு. இவங்க டார்கெட் பண்ணது எவ்வளோ சைட்ஸ் தெரியுமா? அந்த ஒரு பர்சனுக்காக 1600 சைட்ஸு. கிட்டத்தட்ட லெபனானோட பார்டர் பகுதி இருக்குல்ல, அதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் சென்டர் பாயிண்ட்டுக்கு போகிற மாதிரி தான் அவ்வளோ சைட்ஸை டார்கெட் பண்ணி அடிச்சு வச்சிருக்காங்க. இதோட விளைவு என்ன தெரியுமா மக்களே? 500 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரே ஒரு நாள் அட்டாக்கு 500 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் லெபனான்ல hezbollah டார்கெட் பண்ணி israel அடிச்சதுல இவ்வளோ பேர் ஒரே டைம்ல கொல்லப்பட்டதே இல்லை, ஃபார் the first time நடந்திருக்கு. இதில் உச்சக்கட்ட கொடுமை என்ன தெரியுமா? 35 குழந்தைங்க, 60க்கும் மேற்பட்ட பெண்கள் எல்லாருமே உயிரிழந்திருக்காங்க. 1200 பேருக்கு மேலே காயம் அடைஞ்சிருக்காங்க. இதுல நூற்றுக்கணக்கான மக்களுக்கு படுகாயம் சிவியரா இருக்கு. அவங்களுக்கு எந்நேரமும் அவங்களோட உயிருக்கும் உத்தரவாதம் கிடையாது. இந்த 500ன்ற நம்பர்ஸ் இன்னும் மேலே மேலே நூறு கணக்கில் ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்பேற்பட்ட ஒரு மிருகத்தனமான அட்டாக்கை israel அங்கே கட்டவிழ்த்து விட்டுருக்கு. Deadliest day in Lebanon's history since civil war. இப்படி தான் அங்கே இருக்க ஊடகங்கள்லையும் செய்தித்தாள்கள்லையும் செய்தி வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த உள்நாட்டு போருக்குள்ள லெபனானில் நடந்தது. அதுக்கு பிற்பாடு ஒரு மோசமான அட்டாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்டாக்ன்றாங்க. அவ்வளோ கொடூரமாக நடந்திருக்கு. இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா லெபனானோட மேப்பு. இதில் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அந்த டாட் தெரியுதுங்க, டாட் தெரிகிற இடங்கள் எல்லாத்துலேயும் ஒரு போனா விழுந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்க, ஒட்டு மொத்தமாக கவர் பண்ணிட்டாங்க. Lebanon இங்கே ஆரம்பிச்சு போகுது, israel இங்கே இருக்கு அப்படின்னா எந்த வரைக்கும் தாக்குதல் நீட்சி அடைஞ்சு போயிருக்கு பார்த்தீங்களா? பார்டர் பகுதியில் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த பகுதிகளை சேர்ந்த மக்கள்லாம் கொல்லப்பட்டிருக்காங்க. இத்தனை உயிர்கள் பறி போயிருக்கு. ஆனால் உலக நாடுகள் இந்த விஷயத்தை இன்னும் சிவியராக பார்க்காம இருக்காங்கன்றதா உண்மை. அமெரிக்கா சொல்ல பாருங்க, ஐயோ இப்படி பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அங்கே israel அடிச்சுக்கிட்டே இருக்கும். திரும்ப அமெரிக்கா பண்ணாதீங்கன்னா திரும்ப israel அடிக்கும். யார் ஆடுற நாடகம் இது புரியல. ஆனால் அங்கே பொதுமக்கள் உயிர் மட்டும் கொத்து கொத்தா பறி போயிட்டு இருக்கு.
உங்களுக்கே இந்த கதியான்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த இஸ்ரேலோட மூர்க்கமான தாக்குதல் இருக்குல்ல, ஹெஸ்புல்லாவை முச்சி விட்டணுன்ற முனைப்பில் பண்ணிட்டு இருக்க தாக்குதல், இதுக்காக யூஎன் பீஸ் கீப்பர்ஸ் இருக்காங்க பாருங்க. அதாவது உலக அமைதியை பாதுகாக்கிற படை தான் இந்த ஐநா அமைதிப்படை. அப்பேற்பட்ட அமைதிப்படை Lebanon பார்டர்ல இப்போ இல்லை. பயந்துட்டாங்க அவங்களும். அவங்க இப்போ சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க பேட்ரோல்ஸை. அங்கே ஃபுல்லாக ரோந்து பணியில் ஈடுபட்டிருப்பாங்களா யூஎன் பீஸ் கீப்பர்ஸ் எல்லாம் இப்போ வெளியே கிளம்பிட்டாங்க. எப்பா இந்த இடத்துல நம்ம இருக்க வேணாம், israel விமானப்படை தாக்குதல் நம்மளே பதம் பாத்திரம்னு சொல்லிட்டு அந்த பார்டரை விட்டே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த israel லெபனானை மீட் பண்ற அந்த பார்டர் இருக்குல்ல, அந்த பகுதியை விட்டு இவங்களே அங்கே இல்லை அப்படின்னா பொதுமக்கள் உயிர் நிலைமை யோசிச்சு பாருங்க, அவங்களோட உயிருக்கு என்ன கேரண்டி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பாக்குறீங்களே, இதெல்லாமே Lebanon ல எடுக்கப்பட்ட புகைப்படம். நான் stop Israeli air strikes everywhere. இதுதான் அங்கே பார்க்க முடியுதுங்க. நிறுத்த மாட்டாங்க israel. அடிக்க ஆரம்பிச்சாங்க காலையில் ஏர்லி மார்னிங்கு, இன்னும் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்பேற்பட்ட மூர்க்கமான தாக்குதல் அங்கே போயிட்டு இருக்கு. இதனால எல்லாம் பயந்துக்கிட்டு கிடைக்கிற வாகனத்துல ஏறி எல்லாம் ஊரை விட்டு காலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல இருந்தா ப்ராப்ளம்னு எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்காங்க. பார்டர் ஒட்டிய பகுதிகள் மட்டும் கிடையாதுங்க, இந்த இஸ்ரேலோட தாக்குதல் இன்னும் உள்ள நீட்சி அடைஞ்சிருக்கிறதுனால சென்டர் பாயிண்ட் கூட வேணாம், நம்ம அதை தாண்டி போகலான்னு சொல்லிட்டு தான் அவ்வளோ பேர் கிளம்புறாங்க. நார்த்லேருந்து சவுத்து, சவுத்துலேருந்து வெஸ்ட்டுன்ற மாதிரி தான் டிராவல் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாவங்க அந்த மக்கள். இந்த இஷ்யூல அவங்க சம்மந்தப்படல, ஆனால் அவங்களாம் தெரிச்சு ஓடுற மாதிரி ஆயிடுச்சு. இஸ்ரேலால இந்த தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்களே Lebanon மக்கள் பாருங்க, எவ்வளோ கார்கள் அணிவகுத்து நிற்குதுன்னு. எல்லாத்துல உயிருக்கு பயந்து ஓடுற மக்கள் தான். எங்கேயுமே நகர முடியல, அவ்வளோ டிராஃபிக்கு. ஒரே டைம்ல எல்லாருமே உயிருக்கு பயந்து ஓடுறாங்க. ஒரு ஹாரன் சவுண்டு வந்தா கூட இஸ்ரேலோட அந்த பாம்பு போடுறப்பலாம் ஐடிஎஃப் அட்டாக் பண்ணும் போதெல்லாம் இந்த சைரன் ஒலிக்கும் பார்த்தீங்களா, அந்த அபாய சமிங்கை நடிச்சுக்கிட்டு பல பேர் கதறாங்க. இந்த பான்ற சவுண்டை கேட்டாலே பதறாங்க மக்கள். அப்படிலாம் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க அங்க. இதெல்லாம் கொடுமை மக்களே. நிறைய கார்கள் காமிச்சல, அணிவகுத்து நினைச்சு பாருங்க எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு. அது ஒரு கார் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கை குழந்தை, ஒரு அம்மா பால் கொடுத்துக்கிட்டு அப்படியே உயிர் பழைச்சா போதுன்ட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி எத்தனை கார்களில் குழந்தைங்க இருக்கோ, மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களோ, கொடுமை மக்கள் இதெல்லாம். Lebanon மக்கள் நிலைமை வேற யாருக்குமே கண்டிப்பாக வரக்கூடாது. ஏன்னா சம்மந்தப்பட்ட தரப்பை தாண்டியும் கொலாட்ரல் டேமேஜ் ஹியூஜ் டேமேஜாக இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப பெரிய கொடுமை. இன்னொரு பக்கம் Lebanon சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, அவங்க ஒரு பயத்தில் தான் இருக்காங்கன்னு சொல்லணும் இப்போ. ஏன்னா இஸ்ரேலை எதிர்த்து அடிக்கிறதா முடியாது. சரி, பயங்கரவாதிகள்னு சொல்றாங்களே israel, இந்த ப்ராக்சிஸ் hezbollah ஹமாஸ்ன்னு சொல்லிட்டு, இவங்க நம்மளை தாக்க வரனா அவங்கள என்ன பண்றதா யோசிக்க முடியாது. என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இருக்க சோல்ஜர்ஸ் நிலைமை பாவம். இப்படி இங்க போட்டோல பார்த்துட்டு இருக்கிறது ஒரு Lebanon சோல்ஜருங்க. ஏதாவது ஒரு தாக்குதல் நடந்துச்சுன்னா பதில் தாக்குதல் நடத்துறதுக்கு தனியா நின்றுகிட்டு இருக்காரு. இங்க ஒருத்தர், இவர் தாண்டி சில மீட்டர்ஸ் தாண்டி இன்னொரு Lebanon சோல்ஜரு. ஏன்னா அங்க பெருசா சோல்ஜர்ஸ் பலம்லாம் கிடையாது, இருக்கிற வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க நிலைமை இன்னும் கவலைக்கிடமா இருக்கு. இவ்வளோ இஷ்யூஸ் நடந்துகிட்டு இருக்குல்ல, எதுக்காக இப்படி அப்படின்ற கேள்வியை பெஞ்சமின் நெத்தன்யாகு இருக்காருல Israel பிரைம் மினிஸ்டர், அவர்கிட்ட கேட்டா அவர் ஒரு வீடியோவே வெளியிட்டாப்ல. என்னென்ன சொல்றாரு தெரியுமா? சவாலான நாட்களை நாம சந்திக்கவிருக்கோம்.
இஸ்ரேலோட கொள்கை இருக்குல்ல, அது ஒன்னே ஒன்று மட்டும்தான். அச்சுறுத்தல் வர்ற வரைக்கும் காத்திருக்க கூடாது, அந்த அச்சுறுத்தல் வர்றதுக்கு முன்னாடியே அடிச்சு துவம்சம் பண்ணிடணும். அதைத்தான் இப்போ வரைக்கும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறதா இவர் சொல்றாரு. அதோடு நிறுத்தினாரா? Lebanon மக்களுக்கான மெசேஜ்னு அடுத்த சில விஷயங்களை சொல்றாப்புல. Lebanon மக்களுக்கு எதிராக நாங்கள் போர் புரியல, ஓகேவா? நாங்கள் போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது ஹெஸ்புல்லான்ற அந்த பயங்கரவாத அமைப்புக்கு எதிராக தான். ஏன்னா அந்த பயங்கரவாத அமைப்பினர் உங்க எல்லாரையும், அப்பாவி பொதுமக்களாகிய உங்களை மனித கேடயமா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அவங்கள அட்டாக் பண்ண போனா உங்களை சென்டரா கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. ஸோ ஹெஸ்புல்லாவை கருவறுக்கணும், அதுக்காக இந்த அட்டாக்கை பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்க வீட்டுக்கு கீழேயும் வீட்டுக்கு மேலேயும் பல இடங்கள்லையும் ஏவுகணைகளை பதுக்கி வச்சிருக்காங்க இந்த hezbollah. அவங்களால உங்களோட உயிருக்கு கண்டிப்பா பாதுகாப்பு இல்லை. ஸோ இப்போதைக்கு நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம், எல்லாம் முடிஞ்சிட்டோம், சில நாட்களில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பாதுகாப்பான உங்களோட வீட்டு பகுதியில் வந்து நீங்க குடியேறுங்கன்னு நெத்தன்யாகு சொல்லியிருக்காரு.
I have a message for the people of Lebanon. Israel's war is not with you. It's with Hezbollah. For too long, Hezbollah has been using you as human shields. It placed rockets in your living rooms and missiles in your garage. Those rockets and missiles are aimed directly at our cities, directly at our citizens. To defend our people against Hezbollah strikes, we must take out those weapons. Now, starting this morning, the IDF has warned you to get out of harm's way. I urge you, take this warning seriously. Don't let Hezbollah endanger your lives and the lives of your loved ones. Don't let Hezbollah endanger Lebanon. Please get out of harm's way now. Once our operation is finished, you can come back safely to your homes.
பிஎம்மோட speech பார்த்துட்டோம். அடுத்தபடியா ஐடிஎஃபோட ஸ்போக்ஸ் பர்சனான ரியர் அட்மிரல் டேனியல் ஹகேரி என்னென்ன சொல்றாருன்னா, they used as human ஷீல்ட்ஸ்னு சொல்றாருங்க. PM சொன்ன அதே தான். அங்க இருக்க Lebanon மக்களை, அப்பாவி மக்களை மனித கேடயமா அந்த hezbollah பயன்படுத்துது. பல கொடூர ஆயுதங்களால் தாக்குறாங்க. அப்பாவி மக்களை காப்பாத்தியே தீரணும். இதுக்காக தான் நாங்கள் இப்படி அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்குமே hezbollah தான் காரணம். இதை ஆரம்பிச்சு வச்சது hezbollah தான், எங்களை ப்ளேம் பண்ண முடியாது. ஐடிஎஃப் அதோட இலக்குகளை முடிச்சே தீரும். இஸ்ரேலுக்கு பல தரப்புகளும் அச்சுறுத்தல் கொடுத்துட்டே இருக்காங்க. என்ன த்ரெட்டு வந்தாலும் சரி, நாங்கள் பேக் அடிக்க மாட்டோம், நாங்கள் முன்னேறி போய்கிட்டே தான் இருப்போம். இஸ்ரேல் மக்களோட பாதுகாப்பான வாழ்க்கை இருக்குல்ல, இதை நிலைநிறுத்த என்னென்ன பண்ணணுமோ டு the core வரைக்கும் நாங்கள் பண்ணுவோன்னு அவர் பேசியிருக்காருங்க. அது அவர் பேசுன அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய டயக்ராம்ஸ்லாம் பயன்படுத்தியிருக்காரு. மிசைல்ஸ் இருக்குல்ல, அதோட ஷேப்ஸை உள்ள கொண்டு வந்திருக்காரு. அவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ முழுமையாக பாருங்களேன்.
On Friday, the IDF conducted a precise strike based on intelligence on Ibrahim Akil, the architect of this plan, and other senior Radwan Force commanders in Beirut. At the time of the strike, these Hezbollah commanders were meeting to plan an October 7 style attack in northern Israel.
To make sure that Hezbollah can't carry out such an attack, and in order to enable all 60,000 Israelis to safely return back to their homes in northern Israel, we must act against this threat. This threat is just a few hundred of meters away from the communities and families in northern Israel. Today, based on precise intelligence, we conducted extensive strikes against Hezbollah terror targets in Lebanon that posed an imminent threat. The IDF struck 1,300 targets until now, including long-range cruise missiles, heavyweight rocket with 1,000 kilo warhead. This is the same type of rocket that was used in the Majdal Shams attack that killed 12 innocent children. We also struck a short and medium-range rockets and UAVs, all capable of attacking deep inside Israeli territory and causing major damage to civilian towns and cities. As part of our efforts to mitigate harms to civilians, we provided advance warning to civilians in specific villages in Lebanon where Hezbollah embedded its military assets and weapons and warned them to move out of harm's way. However, even as we called on civilians to move away from danger, we saw that Hezbollah operatives were doing the opposite and acted to prevent civilian moving safety. This is because Hezbollah uses civilian population and civilian homes as a human shield for its terrorist activities. Today, we exposed this strategy, showing how Hezbollah uses civilian homes as a cover for their deadly weapons. In these images, you can see how Hezbollah hides long-range rockets with range of hundreds of kilometers inside the attic of a house in the heart of Khumin al-Takhta village in southern Lebanon. You can see here that the rocket is stored on an hydraulic system and is prepared for a launch out of an opening in the roof, directed at the communities in northern Israel. And more than that, under this attic, a family lives and serves as a human shield for Hezbollah. Let me be clear. Hezbollah is responsible for this situation. This is Hezbollah's plan to turn southern Lebanon into a battlefield for its attacks on Israel. We cannot accept terrorist groups storing weapons inside people's homes, using them to fire at other civilian communities. The international community must condemn Hezbollah's grave violation of international law and actions that endanger civilians on both sides of the border.
The IDF makes vast efforts not to hit civilians and make every effort to mitigate harm to civilians during operational activity. Regarding the high number of casualties, everyone is a tragedy in Lebanon. Among those killed were a large number of Hezbollah terrorists who were next to the weapons that we targeted. Israel is facing threats on all fronts and continuing to act against them in defense for the people of Israel. We have many other missions to carry out. We have to bring back home all our hostages that are held in brutal conditions by Hamas. We have to bring them back home in all means. We have to continue dismantling Hamas capabilities in Gaza. And we have to bring security to every Israeli citizen in the north and in the south.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இப்போதான் போர் விரிவடைய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஒரு பெரிய டவுட் போயிட்டு இருந்துச்சுன்னா ரொம்ப நாளா, இந்த போர் எக்ஸ்பேண்ட் ஆகுமா ஆகுமான்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு. Lebanon வரைக்கும் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து எங்கே போய் நிற்கும்னு தெரியல. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.